வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் PUTHIR நிகழ்ச்சியோடு. PUTHIR நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், மக்கள் அனைவரையுமே திடுக்கிட வைத்த மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக பட்டப்பகலில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில்தான். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக வியாழக்கிழமை, அதாவது 16ஆம் தேதி பட்டப்பகலில் இருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம் மன்னார் மாவட்டத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் போலீசார் மீதும் சட்டத்தின் மீதும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். வியாழக்கிழமை காலை 8:30 மணிக்கும் 9 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஒன்றுக்கு வருகை தந்த 4 பேர் மீது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதுடன் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதன்போது 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 4 படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதன்போது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த 2 ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் எனப்படும் 61 வயதுடையவரும் மற்றும் செல்வகுமார் யூட் எனும் 42 வயதுடையவரும் என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பட்டப்பகலில் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தடுக்க முடியாத போலீசார் குற்றவாளிகளை கைது செய்ய முடியாமல் போனவை தொடர்பில் மக்கள் போலீசார் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்தில் ஒரு பகுதியில் நீதிமன்ற வளாகமும் அங்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் கடமையில் இருந்த நிலையில் மறுபக்கம் மன்னார் மாவட்ட போக்குவரத்து போலீசாரின் அலுவலகம் காணப்பட்ட நிலையில் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் ராணுவ முகாம் காணப்பட்ட நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றுள்ளமை மன்னார் மாவட்ட போலீசார் மற்றும் இராணுவத்தின் பாதுகாப்பு கடமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாகவே குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மீது கடந்த வருடம் போலீஸ் சீருடைக்கு ஒத்த சீருடையுடன் வருகை தந்த நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் குறித்த நபர் தெய்வாதீனமாக உயிர் தப்பி இருந்தார்.
அதே நேரம் சம்பவத்தின் பின்னணியில் உள்ள வழக்கு ஒன்றுடன் தொடர்பு பட்ட நபர் ஒருவர் உள்ளடங்கலாக அவருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரும் முன்னதாகவே அடம்பன் பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் ஒரு வருடம் கடந்த நிலையில் குறித்த கொலை தொடர்பிலோ கொலை முயற்சி தொடர்பிலோ போலீசார் எந்தவித கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற குறித்த கொலை சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. போலீசார் மீதும் அவர்களின் விசாரணைகள் நடவடிக்கைகள் மீதும் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏனத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் கொலை சம்பவங்கள் போன்று சம்பவத்தின் பின்னர் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் அப்பகுதியில் உள்ள CCTV கேமராக்களை சோதித்து வருகின்றனர். இருப்பினும் இதுவரை குறித்த துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மன்னார் உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரியின் போது ஏற்பட்ட தர்க்கத்தை தொடர்ந்து இரண்டு கிராமத்தவர்களிடையே மோதலாக உருவெடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதி சகோதரர்கள் இருவரை மற்ற தரப்பினர் படுகொலை செய்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த சந்தேக நபர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த நபர்களால் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தமது குடும்ப அண்ணன் தம்பியை கொன்ற அனைவரையும் கொல்லும் நோக்கில் அவர்களின் கொலைக்கு பின்னர் தொடர்ச்சியாகவே பல கொலைகள் தாக்குதல் நடந்து வருவதாகவும் பலர் தெரிவிக்கின்றனர் என சமூக வலைதளங்களில் பல பதிவுகளும் பரவலாகி வருகின்றன. ஆனால் உண்மையான காரணம் என்ன, இந்த கொலைகளின் பின்னணி என்னவென்று உத்தியோகபூர்வமாக இன்னமும் தெரிவிக்கப்படவில்லை. அந்த வகையில் இன்றைய PUTHIR நிகழ்ச்சியில் மன்னாரில் பட்டப்பகலில் நீதிமன்றத்தின் முன் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் PUTHIR நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். PUTHIR போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.